அறிஞர் என்று அழைக்கப்படும் மறைமலை அடிகளாரின் நூத்தி நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா நாகையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தம்பிதுரை பூங்காவில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நிறை தமிழ் செம்மல் மறைமலை அடிகளாரின் புதுப்பிக்கப்பட்ட சிலையினை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள், தமிழ் ஆர்வலர்கள் நிறைத்தமிழ் செம்மல் மறைமலை அடிகளார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரை போற்றும் விதமாக தமிழ் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், உலகில் மூத்த மொழியான தமிழை பிறமொழி கலப்பில்லாமல் கொண்டு வந்த பெருமை நாகையில் பிறந்த நிறைத்தமிழ் செம்மல் மறைமலை அடிகளாரை சேரும் என்ற அவர், மறைமலை அடிகளார் கொண்டு வந்த தனித்தமிழ் இயக்கத்தை அவரோடு விட்டுவிடாமல் தமிழ் ஆர்வலர்கள் அதனை தொடர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மறைமலை அடிகளாரின் பத்தாவது இளைய மகன் மறை பச்சையப்பன், அவரது குடும்பத்தினர்கள், நாகை அனைத்து சேவை சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.